நம்ம செக்ரட்டரி, ரோட்டரி கிளப் செக்ரட்டரி Anbumani இருக்காப்புல, அவர் நல்லா இருக்கும் சார்.
எப்படி இருக்கிறீங்க?
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் ஃபாதர். உங்கள் ஆசீர்வாதம் இருக்கையில் எங்களுக்கு இந்த அடுத்த வருஷம் பிரசிடெண்ட்டு அவர் அன்புமணி தான்.
வாழ்க வாழ்க வாழ்க. இயேசுவுக்கு அந்த பாப்பாவுக்கா?
ஆ சார், மூணு.
நம்முடைய விழாவிற்கு தலைமையேற்க மதிப்பிற்கு மரியாதைக்கு மற்றும் இந்த விழாவிற்கு முன்னிலை ஏற்க வந்துள்ள அருமை சகோதரி சேவியர் மேரி அம்மா ஹெர்மன் சூசை சார் அவர்களையும் மற்றும் ஒன்றையுமே பத்திரிகையில் இட்டு இந்த தமிழகம் எங்கும் கிறிஸ்துராஜா உயர்நிலைப்பள்ளி தொடக்கப்பள்ளியின் பெருமை காண்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பத்திரிகை நண்பர் அருமை சகோதரர் ஏ கே மூர்த்தி சார் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் அவர்களுடன் வருகை தந்துள்ள திரு S P Rasu Fort Rotary Club துணை செயலாளர், திரு நாகராஜன் செய்தியாளர் அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நல்லா கிளாப் பண்ணுங்க, பிக் கிளாப். வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் கூறி நம்முடைய பொங்கல் விழாவை தொடங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவா, இறைவா, குறையின்றி காத்து வந்தாய். உந்திடத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்.
மூர்த்தி சார் இங்க வாங்க. சார் போட்டோ எடுங்க. சார் வாங்க மூர்த்தி சார். மூர்த்தி சார், மூர்த்தி சார், டீச்சர்ஸ் வாங்க. வாங்க டீச்சர். வாங்க சார், உள்ள வாங்க. உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மகக்காலைகள் ஆர்வலர்கள் உடனே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உடனே தினமலர் பத்திரிகையில பார்த்துருக்கீங்களா எல்லாருமே? ஆமா, உடனே நம்ம ரிப்போர்ட்டர்லாம் உடனே பண்ணிடுவாங்க. சாதாரண ரிப்போர்ட்டர்ஸ்லாம் உடனே வந்து நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இன்னைக்கு சிறப்பு ரிப்போர்ட்டர் பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து நாளைக்கு நியூஸ்ல நம்ம பேப்பர்ல வரும்.
வரவேற்கின்றேன். கடவுளுக்கு அருகில் செல்ல நினைத்தால் வழிபாடு செய்யுங்கள், ஆனால் நீங்கள் மற்றவருக்கு உதவினால் அந்த கடவுளே இறங்கி வருவார் என்ற வரிகளுக்கேற்ப பள்ளி விழாவிற்காக நாங்கள் அழைத்தவுடன் வருகை தந்து பள்ளியின் வளர்ச்சிக்காக உதவிடும் போர்ட் ரோட்டரி சங்க தலைவர் திரு கபூர் அவர்களையும், செயலாளர் பி அன்புமணி அவர்களையும், பிரெண்ட்ஸ் ரோட்டரி சங்க தலைவர் திரு வெங்கட்குமார் அவர்களையும், சூப்பர் கிங் தலைவர் திரு ஆர் மணி அவர்களையும் இப்பொங்கல் விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். சிறந்த பத்திரிகை நிருபர் ஒரு உலகத்திற்கு சமம். இப்பொங்கல் விழாவிற்கு வருகை தந்துள்ள தினமலர் பத்திரிகை நிருபர் திரு ஆர் கே மூர்த்தி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். உலகில் யாராலும் கொடுக்க முடியாத விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் அன்பு. பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் உணவு கொடுத்து தன் அன்பை வெளிப்படுத்தும் அற்புத ஆசிரியர் பயிற்றுனர் செய்தியா செய்தியாளர் திரு நாகராஜன் அவர்களை கௌரவிக்க தந்தை அவர்களை
சார் இங்கே பாருங்க சார், இங்கிட்டு திரும்ப சார். ஓகே ஓகே சார், இங்கே பாருங்க.
அன்புடன் அழைக்கிறேன்.
ஆண்டவரின் அருள் வாழ்த்து. அன்புமிக்க மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, எங்கள் பள்ளியின் மீது பல்வேறு நிலைகள் தோள் கொடுத்து துணையாக இருந்து எங்களை பணி செய்ய வைக்கின்ற நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் சிறப்பாக இந்த விழாவிற்கு அழைத்ததோடு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற கருத்தில் நாம் இங்கே ஒன்றாக கூடியிருக்கிறோம். எனவே நாடும்.
Thank you sir.